உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சி ஊடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் பன்னெண்டாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்று பூரணை திதி, சுவாதி நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் சிந்தனை, ரிஷபம் அமைதி, மிதுனம் தேர்ச்சி, கடகம் ஆர்வம், சிம்மம் பாராட்டு, கன்னி பெருமை, துலாம் உதவி, விருச்சிகம் பாசம், தனுசு முயற்சி, மகரம் ஆக்கம், கும்பம் மறதி, மீனம் பக்தி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய பேராதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. சரி, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா நவக்கிரக பரிகாரங்கள். முதல்லையும் ஒரு நிகழ்ச்சி பார்த்தோம். நவக்கிரகங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் கெட்டிருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்துக்குண்டான பரிகாரம் செய்கிறத பற்றி பார்த்தேன். அதே மாதிரி இன்றைய தினமும் சில நவக்கிரக, அதை விட வேறுபட்ட வித்தியாசமான நவக்கிரக பரிகாரங்களை பற்றி சொல்ல போகிறேன். முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டி என்னுடைய ஜாதகப்படி எந்த கிரகத்திற்கு நான் பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்க. எந்த கிரகம், இப்போ கேது என்னோட ஜாதகத்தில் கெட்டு போயிட்டுன்னு ஜோசியர் சொன்னால் கேதுவுக்கு செய்கிற மிகப்பெரிய பண பரிகாரம் என்ன? பிள்ளையாருக்கு கோயிலில் போய் அபிஷேகம் செய்யலாம், கணபதி ஹோமம் செய்யலாம். வீட்டில் ஐயாவை கூட்டிகிட்டு வந்து வச்சு பெரிய கணபதி யாகம் செய்கிறது. இதெல்லாம் பெரிய செலவு கூர்ந்த பரிகாரங்கள். ஆனால் அதே பலனை தரக்கூடிய சில எளிமையான பரிகாரங்கள் உண்டு. அதை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். முருகன் சரியில்லைண்டா ஸ்கந்த யாகம் செய்யலாம். சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய சூரியன் சரியில்லைண்டா சிவபெருமானுக்கு போய் மகா ருத்ர யாகம் செய்யலாம். சண்டி ஹோமம் செய்யலாம். அஸ்வமேத யாகம் செய்யலாம். இதெல்லாம் பெரிய லட்சக்கணக்கான செலவு செய்ய செய்து செய்ய வேண்டிய யாகங்கள். அதை தவிர எளிமையாக நாங்கள் என்ன ஐயா செய்யலாம், இந்த யாகங்கள் எல்லாம் செய்யலாம். கோயிலில் போய் அபிஷேகம் செய்ய எங்களுக்கு வழி இல்லை. நாங்கள் கிரகங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சின்ன பரிகாரமாக சொல்லுங்கோ என்று சொன்னக்கூடியவர்களுக்காக இந்த பரிகாரம். வசதி உள்ளவர்கள் அதை செய்யுங்கோ, வசதி இல்லாதவர்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறேன். உங்களோட ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிட்டு, இல்லை சூரியனுடைய திசை நடக்குது, அல்லது சூரியனுடைய புத்தி நடக்குது, அல்லது என்னோட ஜாதகத்தில் சூரியன் பாதகாதிபதி, என்னோட ஜாதகத்தில் சூரியன் மாரகாதிபதி, சூரியன் அஷ்டமாபதி என்று இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் சூரியனுக்கு என்ன பரிகாரம்? சூரியனுக்கு உண்டான தானியம் கோதுமை. கோதுமை தானியத்தை வாங்கும். ஒரு அரை கிலோ கோதுமை, அதுவே விலை தான். அரை கிலோ கோதுமையில் கா கிலோ கோதுமையை வாங்குவோம். ஒரு கைப்பிடி எடுத்துக்கொள்ளுங்க. அதை ஒரு துணியில் சுற்றி உங்களோட தலைமாட்டுக்கு கீழே வச்சு படுத்துடுங்க. ராத்திரி பூரா படுத்துடுங்க. காலையில் எழும்பி அதை எடுத்து இந்த பக்கம் மூன்று தரம், இந்த பக்கம் மூன்று தரமாக தலையை சுற்றுங்கள். வலதுபுறமாக மூன்று தரம், இடதுபுறமாக மூன்று தரம், குளக் வைஸாக மூன்று தரம், ஆன்டி குளக் வைஸாக மூன்று தரம் சுற்றிட்டு நல்லா நெத்திக்கு நேராக வச்சு என்னுடைய ஜாதகத்தில் எனக்கு சூரியனால் ஏற்பட்ட தோஷம் நீங்க வேண்டும் என்று கும்பிட்டு ஏதாவது பறவைகளுக்கு அதை சாப்பிட கொடுங்க. காகத்துக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, புறாக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, கிளிக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்கேயோ ஒரு இடத்துல பறவைகள் சாப்பிட போடுங்க. இதை இப்போ செய்திகள் காலையில் செய்திங்க. மாலை பொழுதுல சிவன் கோயிலுக்கு போய் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்து விட்டு வந்தால் ஜாதகத்தில் சூரியனால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும். எத்தனை நாள் செய்கிறது? ஒம்பது நாள் செய்யுங்க. கா அரை கிலோ கோதுமையை வாங்கி வச்சிங்கன்னா ஒம்பது நாள். கா கிலோ வாங்கினா கூட போதும்.
இருநூற்றி ஐம்பது கிராம். ஒம்பது நாள் ஒரு கையெடுங்கோ, தலைக்கு கீழே வச்சுட்டு படுங்கோ. காலையில் எழும்பி அதை இப்படி அப்படி மூன்று தரம் சுத்துங்கோ. ஜாதகத்தில் சூரியனால் ஏற்பட்ட தோஷம் நீங்கோ. நல்லா கும்பிட்டு பறவைகளுக்கு உண்ண கொடுங்கள். இது ஒரு விஷயம். மாலை பொழுதுல சிவன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து விட்டு வாருங்கள் சூரிய தோஷத்துக்காக. என்னுடைய ஜாதகத்தில் சந்திரனால் எனக்கு பிரச்சனை ஐயா, சந்திரன் தான் எனக்கு தோஷம்னு ஜோசியர் சொல்லிட்டார். எனக்கு சந்திர திசை நடக்குது, சந்திர புத்தி நடக்குது, என்னோட ஜாதகத்தில் பாதகாதிபதி சந்திரன். சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் நெல் வாங்கி கொள்ளுங்க. சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல். அரை கிலோ நெல்லை வாங்கி அதே மாதிரி தலை ஒரு கை உங்களோட கையால் எடுத்து ஒரு மூட்டை கட்டி தலைக்கு கீழே வச்சு ராத்திரி படுத்து காலையில் எழும்பி தலையை இப்படி அப்படி மூன்று தரம் சுற்றி பறவைகளுக்கு உண்ண கொடுத்து விட்டு கைகால் முகத்தை கழுவிட்டு மாலை பொழுதில் அம்பாள் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சந்திரனால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும். சந்திரன், நெல், அம்பாள் வழிபாடு, நெய் தீபம். எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது ஐயா, லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, ரெண்டில் செவ்வாய் இருக்குது, நாலில் செவ்வாய் இருக்குது, ஏழில் செவ்வாய் இருக்குது, எட்டில் செவ்வாய் இருக்குது, பன்னெண்டில் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம். நான் செவ்வாய்க்கிழமை பிறந்ததுனால செவ்வாய் தோஷம் வரும்னு இல்லை. செவ்வாய் இந்த மாதிரி ஜாதகத்தில் இந்தந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். துவரை என்று சொல்லக்கூடிய நவதானியத்தில் ஒன்று துவரம் பருப்பு, அது உடைக்காமல் முழுசாக வாங்கிறது ரொம்ப விசேஷம். துவரையை வாங்கி மூன்று தரம் ராத்திரி வச்சுட்டு படுத்துட்டு விடியெலும்பி மூன்று தரம் தலையை சுற்றி கா ப பறவைகளுக்கு சாப்பிட போட்டு மாலை பொழுதில் முருகன் ஆலயம் செய்து நெய் தீபம் ஏற்றுங்கள். செவ்வாய்க்கு துவரம் பருப்பு, முருகன் ஆலயம் சென்று நெய் தீபங்கள் ஏற்றுங்கள், செவ்வாய் தோஷம் நீங்கும். ஒம்பது நாள் செய்யலாம், மூன்று நாள் செய்யலாம், அஞ்சு நாள் செய்யலாம். ஒம்பது நாள் செய்கிறது ரொம்ப விசேஷம். புதன் நாள் ஜாதகத்தில் புதன் எனக்கு கெட்டு போயிருக்கிறார் ஐயாண்டா, புதனுடைய தோஷம் நீங்குவதற்கு பயறு, முழு பயறு, உடைச்ச பைத்தம் பருப்பு அல்ல, முழு பயறு வாங்கி ராத்திரி தலைக்கு கீழே வச்சு படுத்துட்டு காலையில் எழுப்பி அப்படி மூன்று தரம் இப்படி மூன்று தரம் சுற்றிட்டு அதை கொண்டு போய் நல்லா நெத்திக்கு நேர வச்சு பிரார்த்தனை பண்ணு, என்னுடைய ஜாதகத்தில் புதன் நாள் ஏற்பட்ட தோஷம் நீங்கோணும் என்று பிரார்த்தனை பண்ணிட்டு பறவைகளுக்கு உண்ண கொடுத்துட்டு காகத்துக்கோ கிளிக்கோ புறாக்கோ மயிலுக்கோ கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மாலை பொழுதுல விஷ்ணுவுக்கு போய் நெய் தீபம் ஏற்றுங்கள். புதனால் தோஷம் ஏற்பட்டவர்கள் பயறு தலையை சுற்றி பறவைகளுக்கு போட்டுட்டு மாலை பொழுதுல விஷ்ணு மகாவிஷ்ணு கோயிலுக்கு போய் நெய் தீபம், அல்லது எந்த கோயிலையாவது போய் விஷ்ணு, அல்லது வீட்டில் உள்ள விஷ்ணு படத்திற்கு நெய் தீபம் ஏற்றுங்கள்.
அடுத்தது குரு பகவான். குருவினால் தோஷம் ஏற்பட்டவர்கள் கடலை, மஞ்சள் கடலை, கொண்ட கடலை என்று சொல்லுவினோம். அந்த கொண்டல் கடையை தலைக்கு கீழே வச்சு படுத்து தலையை சுற்றிட்டு சிவன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றுங்கள் மாலை பொழுதில். குரு சிவன் கோயிலில் போய் அங்கே உள்ள தட்சணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றலாம். சுக்கிரன் சரியில்லாதவர்கள் மொச்சை என்று சொல்லக்கூடிய வெள்ளை கலரில் இருக்கும் மொச்சை தலையை சுற்றி போட்டுட்டு மாலை பொழுதில் மகாலட்சுமி, வீட்டில் உள்ள லட்சுமிக்கும் நெய் தீபம் ஏற்றலாம். ஆலயத்திற்கு போய் மகாலட்சுமிக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மாலை பொழுதில். அடுத்தது சனீஸ்வரன். என்னுடைய ஜாதகத்தில் சனி சரியில்லையா, ஏழில் சனி இருக்குது, களத்திர தோஷம், எட்டில் சனி இருக்குது, மாங்கல்ய தோஷம், லக்னத்தில் சனி இருக்குது, எனக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டச்சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது. இந்த மாதிரி ஜாதக ரீதியாக எனக்கு சனியினால் தோஷம் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஏழரை சனி நடக்குது, எள்ளு எள்ளை எடுத்து தலைக்கு கீழே வச்சுட்டு ஒரு புடி எள்ளு எடுத்து கருப்பு எள்ளு நல்லா தெரியும், கடையில் வெள்ளை எள்ளும் இருக்குது, கருப்பு எள்ளும் இருக்குது. கருப்பு எள்ளு தான் வாங்கணும். ஒரு புடி எடுத்து ஒரு மூட்டை கருப்பு துணியில் மூட்டை கட்டி தலைக்கு கீழே வச்சு படுங்கோ. காலையில் எழும்பி இப்படி மூன்று தரம் அப்படி மூன்று தரம் தலையை சுற்றிட்டு சனீஸ்வரனினால் ஏற்பட்ட தோஷம் நீங்கோணும்னு பிரார்த்தனை பண்ணி பறவைகளுக்கு உண்ண கொடுத்துட்டு ஐயப்பன் படத்துக்கு அல்லது ஐயப்பன் ஆலயம் சென்று மாலை பொழுதில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சனீஸ்வரனுக்கு செய்யக்கூடிய மிக எளிமையான ஆனால் அருமையான அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். என்னோட ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்குது ஐயா, லக்னத்தில் ராகு இருக்கார், ரெண்டில் ராகு இருக்கார், அஞ்சில் ராகு இருக்கார், ஏழில் ராகு இருக்கார், எட்டில் ராகு இருக்கார், ஒம்போதில் ராகு இருக்கார், இதெல்லாம் நாகதோஷம். நாகதோஷம் ராகுவினால் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் கருப்பு உளுந்து, உளுந்துலையும் ரெண்டு இருக்குது, வெள்ளை உளுந்து இருக்குது, கருப்பு உளுந்து இருக்குது. தோசைக்கு போடுறது வெள்ளை உளுந்து, பரிகாரம் செய்வது கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு. சனீஸ்வரனுக்கு கருப்பு எள்ளு, ராகுவுக்கு கருப்பு உளுந்து. கருப்பு நிறமுடைய உளுந்தை வாங்கி தலைக்கு கீழே வச்சு படுத்து தலையை சுற்றிட்டு பறவைகளுக்கு போட்டுட்டு ஆலயம் சென்று துர்க்கை அம்பாளுக்கு மாலை பொழுதில் நெய் தீபம் ஏற்றுங்கள். வீட்டில் துர்க்கை அம்மன் படம் வைக்கிறது குறைவு. ஆலயத்துக்கு சென்று எல்லா ஆலயத்திலையும் இல்லாட்டி அம்பாள் ஆலயங்களில் துர்க்கை இருக்கும், விளக்கேற்றுங்க. கடைசியாக கேது பகவான். கேதுவுக்கு தோஷம் உள்ளவர்கள் கொள்ளு எடுத்துக்கொள்ளுங்க, குதிரைக்கு கொடுக்குற கொள்ளு. விநாயகர் கொள்ள தலையை சுற்றி போட்டுட்டு விநாயகர் கோயிலுக்கு போய் பிள்ளையாருக்கு, ஏதோ ஒரு கோயில், எல்லா கோயிலையும் பிள்ளையார் இருப்பார், பிள்ளையாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.